இந்த பொண்ணு பிறந்தது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலையில் ரெண்டு மணி பத்து நிமிஷத்துக்கு பெங்களூரில் கர்நாடகாவில் பிறந்திருக்கு.
ம்.
இந்த பொண்ணு பிறந்தது விருச்சிக லக்கணம், ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த பொண்ணு பிறந்திருக்கு. இந்த பொண்ணு பிறக்கும்போது சந்திரதசையில் பிறந்திருக்கு. சந்திரதசை வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட சந்திரதசை முடிஞ்சிருச்சு. அடுத்தது செவ்வாய் திசை எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட முடிஞ்சுச்சு. இப்போ நடக்கிறது ராகு திசை, ராகு புத்தி நடக்குது. ராகு வந்து இந்த பொண்ணுக்கு மூணு ஏழாம் பாவ புத்திநாதர். ராகு நிற்கிறது புதன் ஸ்டார், புதன் சப்பு, சனி சப் சப்ல இருக்கார். புதன் வந்து ரெண்டு நாலு ரெண்டு நாலுக்கு புத்திநாதனா வர்றாரு.
ரெண்டு நாள்.
அப்போ திசை காட்டிய மூணாம் பாவத்திற்கு ரெண்டு பன்னெண்டாம் பாவம் வேலை செய்யறதுனால மூணாம் பாவம் ஸ்தம்பிச்சு போகும். மூணாம் பாவம்ங்கிறது எழுத்து, ஒப்பந்தம், தகவல் தொடர்பு இதெல்லாம் குறிக்கும். ஆனால் இந்த பொண்ணுக்கு பன்னெண்டு வயசு தானே ஆகுது,
ஆமா.
அதனால இப்போ அதெல்லாம் பேசக்கூடாது.
ம்.
மூணாம் பாவம் மனம் சம்மந்தப்பட்ட வகையில் அல்லது உணர்வு புலன்கள் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது சின்ன ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த திசை வந்து ஆயுளுக்கு நல்லா இருக்கு. ஆயுளுங்கிறது எட்டாம் வீடு இல்லையா?
ஆமா.
எட்டாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடான ஏழாம் வீடை காட்டுறதுனால இங்கே ஆயுள் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இதே இது ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் வீட்டிலிருந்து இது ரெண்டாம் வீடாயிருதுல,
ம்.
அப்போ ஆரோக்கியத்துக்கு இது நல்லா இல்லை. இதே இது மன வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் வீடை காட்டுறதுனால மன வாழ்க்கைக்கு இது பிரச்சனை கிடையாது. திருமண பருவம் இல்லை, அதனால அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை.
ம்.
இந்த பருவத்தில் கல்விக்குரிய பருவம்.
ஆமா.
கல்விங்கிறது ஒன்பதாம் வீடு.
ம்.
இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு பதினோராம் பாவம் ஏழாம் பாவத்தை இந்த திசை காட்டுறதுனால கல்விக்கு சிறப்பாக இருக்கு.
ஒன்பதாம் பாவங்கிறது உயர்கல்வியில இப்போ க- பால்ய கல்வியான படிச்சுட்டு இருப்பா. இப்போ நாலாம் பாவம்.
ஆமா, நாலுக்கு இது பாதகமா இல்லை. இல்லை, நாலு ரெண்டு நாலு புதன் ஆயிருதுல, பால்ய கல்வியும் நல்லா இருக்கு, உயர்கல்வியும் நல்லா தான் இருக்கு.
ம்.
இந்த பொண்ணு வந்து வெளிநாடு வெளி மாநிலங்கள் போய் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா ஒன்பதாம் பாவத்துக்கு அது சாதகமாக தான் இருக்கு, ஏழாம் பாவம்.
ம். ஓகே.
அதனால வெளிநாடு போகிறதுக்கும் அமைப்புகள் உண்டு.
ம்.
இந்த பொண்ணு எந்த மாதிரி இதை படிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ திசை ஏழை காட்டிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
இது ஆறாம் பாவத்துக்கு இது ரெண்டாம் வீடாயிருது.
ம்.
அதனால உணவு, உடை, மருந்து, கெமிக்கல், மெடிக்கல் சயின்ஸ் இந்த லைனுக்கு போகலாம், வழக்கறிஞராக போகலாம்.
ம்.
இந்த ஏழாம் வீடு ஒன்பதாம் வீட்டுக்கு பதினோராம் வீடாகுது இல்லையா?
ம்.
அதனால ரிசர்ச் சம்மந்தப்பட்டதும் படிக்கலாம்.
ம்.
அதே ஏழாம் பாவம் சமூக தொடர்புடைய கல்வியும் படிக்கலாம்.
ம்.
இந்த மூணு லைனுக்குள்ள படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
நாலாம் பாவத்துக்கும் ரெண்டாம் பாவத்துக்கும் புதனா வர்றதுனால நாலாம் வீடு வீடு, நிலம், வாகனம், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருள்கள் இது சம்மந்தப்பட்ட கல்வி படிக்கிறார். அதே ரெண்டாம் பாவம் ஃபைனான்ஸ் ஃபீல்டும் நல்லாயிருக்கும்.
ம்.
அப்போ இவங்களுக்கு ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஆறாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம், இந்த பாவத்துக்கு சாதகமாக இந்த திசை ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த நான்கு பாவம் சம்மந்தப்பட்ட கல்வி படிக்கிறது நல்லாயிருக்கும். அந்த பொண்ணுக்கு இதில் எது இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணதான்னு பார்த்துக்கணும். இப்போ ராகு திசை, ராகு புத்தி நடக்குது. இந்த ராகு புத்தி கல்விக்கு நல்லா இருக்கு. இந்த ராகு புத்திக்கு அடுத்து குரு புத்தி வருது இல்லையா?
ம்.
குரு அஞ்சாம் பாவ புத்திநாதன் அஞ்சிலே இருந்து கேது நட்சத்திரம் குரு உப நட்சத்திரத்துல இருக்கார்.
ம். ம்.
கேது பாவ புத்திநாதனா வரல, கேது ஏழாம் பாவத்துக்கு தொடர்பு உள்ளது.
ம்.
அதனால இங்க குரு அஞ்சாம் பாவ புத்திநாதனாகவும் ஐந்துல இருக்கிறதுனாலையும் இவர்களுக்கு இந்த ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தியில இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உள்ளர காதல் உறவுகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்து சனி புத்தி வருது. சனி வந்து எட்டு பதினோராம் பாவ புத்திநாதனா அமைஞ்சிருக்கு.
இந்த குரு புத்திலேயே இவளுக்கு இருக்கிற ஒரு இந்த கால் நடக்காம ஒரு பிரச்சனை இருக்கு, அது சரியாயிடும் இல்லையா? அஞ்சு குரு புத்தியில அஞ்சு வர்றதுனால
இங்க தசை வந்து மூணாம் பாவத்துக்கு ரெண்டு பன்னெண்டு வேலை செய்யுதுன்னு சொன்னேன்ல.
ஆமா.
அதனால உணர்வு புலன்கள், ரத்த நாளங்கள், நரம்பு மண்டலங்கள் பூரா ஸ்தம்பிச்சு போயிடும்.
ம்.
அதனால இந்த திசையில கியூரபிள் கிடையாது. திசை ஸ்ட்ராங்கா நாளை காட்டிடுச்சு இல்லையா?
ம்.
அதனால ஆறுக்கு அது பதினொன்று ஆகுறதுனால அந்த நோயை நிரந்தரப்படுத்தும். கம்ப்ளீட் ரெக்கவரி கிடையாது. வயதுக்கு வரும் காலம் வந்து இப்போ குரு தானே அங்கே குரு புத்தி தானே இண்டிகேட் பண்ணுது.
ஆமா.
குரு வந்து இங்கே அஞ்சாம் பாவ புத்திநாதனாவே அமைஞ்சிருச்சு இல்லையா?
ம்.
அதனால குருவும் குருவுடைய உபநட்சத்திரத்துல இருக்கார்.
ம்.
சுக்கிரன் குரு நட்சத்திரத்துல இருக்கார்.
ம்.
அதனால தனுசு ராசியில பூராட நட்சத்திரத்திலேயோ துலாம் ராசியில விசாக நட்சத்திரத்திலே அந்த பொண்ணு ருதுவடையும். இந்த குரு சுக்கிரன் தானே அஞ்சாம் பாவத்துக்கு கனெக்டிவிட்டி ஆயிருக்கு.
கனெக்ட் அவங்க கனெக்டா இருக்கு.
சுக்கிரன் வீட்டுல குரு ஸ்டார், குரு வீட்டுல சுக்கிரன் ஸ்டார்.
ம்.
இந்த நட்சத்திரத்துல அந்த பொண்ணு பருவமடையும்.
ம்.